Nee Naan Kaadhal சீரியல்ல அடுத்த வார எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப நம்ம ஆகாஷுக்கும் முரளி பத்தின உண்மை தெரிஞ்சிடுச்சு இல்லைங்களா? ஸோ நேரா போயிட்டு நம்ம ராகவுக்கு அட்வைஸ் பண்றாப்ல, அபியை பத்தி உனக்கு தெரியாதா? அபிக்கு என்ன பிரச்சனை? abi எதுக்காக வந்து பாத்தீங்கன்னா நம்ம அக்காவுக்கு துரோகம் விளைவிக்கணும்? இது எல்லாமே அந்த முரளி ஃப்ராடு பண்ற வேலை தான். நீ வீணா இதுல ஏன் அபியை போய் சந்தேகப்படுற அப்படின்னு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல. ஏற்கனவே நம்ம ராகவுக்கு கொஞ்சம் உண்மைலாம் தெரிய வந்துருச்சு முரளியை பத்தி. இதனால வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா மனசை மாத்திக்கிட்டு வராப்ல இல்லையா நம்ம raghav. இப்ப ஆகாஷும் அட்வைஸ் பண்ணதுக்கு அப்புறம் முழுசாவே மனசு மாறிட்டாப்ல நம்ம raghav. இப்ப அபிய சர்ப்ரைஸா வந்து பாத்தீங்கன்னா நியூ இயருக்கு வந்து எங்கேயோ அழைச்சிக்கிட்டு போறாப்ல. வெளியில வச்சு வந்து பாத்தீங்கன்னா நியூ இயர் விஷ் எல்லாம் பண்றாப்ல. அதுக்கப்புறம் சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் அங்க வராங்க. அவங்களும் சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா அபிக்கு வந்து பாத்தீங்கன்னா நியூ இயர் விஷ் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு ரொமான்டிக்கான ப்ரோமோவை தான் அடுத்த வாரத்துல நடக்க போற மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.